வணக்கம். இந்த உலகத்துல எல்லாரோட வாழ்க்கையிலுமே தான் செஞ்ச தவறுகளை யார் ஒருத்தன் உணர்றானோ அவன் வாழ்க்கையில அவன் திருந்திடுவான். ஆனா தான் பண்ணின தவறுகளை யார் ஒருத்தன் நியாயப்படுத்திக்கிட்டே இருக்கிறானோ அவன் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் அவன் திருந்தவே மாட்டான் அப்படிங்கிறது தான் உண்மை. அவங்கள திருத்தணும் அப்படின்னு தயவு செஞ்சு நீங்க முயற்சி பண்ணாதீங்க. அவங்களா பட்டு திருந்தட்டும் அப்படின்னு விட்டுட்டு வந்துருங்க. அவங்கள திருத்தணும் அப்படின்னு நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேரம் தான் வீணாகும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க எல்லாருமே மத்தவங்க கிட்ட இருக்கிற குறைகளை பாக்குறமே தவிர நம்ம கிட்ட இருக்கிற குறைகளை இங்க யாருமே பாக்குறதே கிடையாதுங்க. அடுத்தவங்களை நோக்கி இப்படி ஒரு விரலை நீட்டி நம்ம சுட்டி காட்டும் போது மீதி நாலு விரலும் நம்ம பக்கம்தான் இருக்குது அப்படிங்கிறத நிறைய பேர் மறந்து போயிடுறாங்க. எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களை பத்தி பேசுறது, அடுத்தவங்களை பத்தி புறம் பேசுறது அப்படின்னா அல்வா சாப்பிடுற மாதிரி உட்கார்ந்து பேச பேச திகட்டாத நிறைய பேரு இதுக்குன்னு ஒரு கேங்கே இருக்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது, அடுத்தவங்க அப்படி இப்படின்னு அடுத்தவங்களை பத்தி புரளி பேசிக்கிட்டே இருக்கிறதுக்குன்னு ஒரு கேங்கே இருக்குதுங்க. இவங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லைன்னு நினைக்கிறேன். எப்போதுமே அடுத்தவங்களுடைய சிந்தனை, அடுத்தவங்களை பத்தியே யோசனை பண்ணிட்டு இருப்பாங்க. தான் வாழ்க்கையில தான் என்ன பண்றான் அப்படிங்கிறத மறந்தே போயிடுறாங்க. தயவு செஞ்சு அப்படியான ஒரு வாழ்க்கையை வாழாதீங்க. மத்தவங்க கிட்ட இருக்கிற குறைகளை காரணம் காட்டி அதே மாதிரி அவங்க கிட்ட பழக்கத்தை மட்டும் என்னைக்குமே தவிர்த்துக்காதீங்க. இவன் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டான், அதனால இவன் மேல எனக்கு பயங்கரமான கோபம், இதுக்கு மேல இவன் கிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்னு ஒரு சின்ன தவறுகளை வச்சோ ஏதாவது ஒரு குறைகளை வச்சோ ஒருத்தவங்களுடைய பழக்கத்தை தயவு செஞ்சு கட் பண்ணிக்காதீங்க. ஏன்னா மனுஷவங்க கிட்ட நல்லவங்க கெட்டவங்கன்னு பார்த்து பார்த்து பழகணும் அப்படின்னு நம்ம ஆரம்பிச்சுட்டோம் அப்படின்னா நம்மளால நம்ம கூடவே பழக முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. மனசாட்சி தொட்டு யோசிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவங்க அப்படி தப்பு பண்ணிட்டாங்க, அவ்வளோ பேசுறாங்க அப்படின்னு அடுத்தவங்களை பத்தி யோசிக்கும் போது அதே இடத்துல அவங்களுடைய மனநிலைமையில நாம இருந்திருந்தா என்ன பண்ணிருப்போம் அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. என்னைக்குமே அடுத்தவங்க மேல உங்களுக்கு கோபமே வராதுங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. மத்தவங்க நம்ம கிட்ட தப்பா பேசுறாங்க, நம்மளை பத்தி அடுத்தவங்க கிட்ட போய் தப்பு தப்பா பேசுறாங்க, தவறா நடந்துக்கிறாங்க அப்படின்னு மத்தவங்க மேலேயே நாம எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். நல்லா யோசிச்சு பாருங்க, அடுத்தவங்க மேலேயே பழி போடுறது. ஆனா அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது நாம தான் அப்படிங்கிறத நாம மறந்தே போயிடுறோம். இங்க நிறைய பேர் அது உணர்றதே கிடையாதுங்க. நாம மத்தவங்களுக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்க நம்மளை நடத்தக்கூடிய விதம் இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருத்தவங்களுக்கு ரொம்ப நீங்க இடம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க உங்க தலையில மிளகா அரைச்சிட்டு போயிடுவாங்க. கடைசியில நீங்க உட்கார்ந்து ஏண்டா இப்படி நம்ம இடம் கொடுத்தோம் அப்படின்னு நினைச்சு நினைச்சு வேதனைப்பட்டுட்டே உட்கார்ந்துருக்க வேண்டிதான். அவங்கள எங்க நிறுத்தணும் அப்படிங்கிறத விட நாம எங்க நிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நம்ம தெளிவா இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இங்க யாரும் யாரையும் அ ஒதுக்கி வைக்க முடியாது. யாரும் யாரையும் பழி சொல்ல முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க யா- அடுத்தவங்க வந்து நம்மள இப்படி பேசுறாங்க, அப்படி பேசுறாங்க அப்படின்னு நெறைய பேரோட வாழ்க்கையில இதே ஒரு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு வந்து ஏன் அவங்க இப்படி பேசுறாங்கன்னே தெரியல அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிலாம் புலம்பாதீங்க. ஒரு விஷயத்த யோசிச்சு பாருங்க. அவங்க அப்படி பேசுறதுக்கான வாய்ப்புகள உருவாக்கி கொடுத்தது நாமளா தான் இருப்போம். ஃபர்ஸ்ட்டே நாம கரெக்ட்டா இருந்திருந்தோம் அப்படின்னா, அவங்க இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பேச மாட்டாங்க அப்படிங்கிறத ஒரே நிமிஷம் உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. என்னோட வாழ்க்கையில கூட இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நான் அனுபவிச்சிருக்கேன். சோ நாம வந்து அளவுக்கு அதிகமா ஒருத்தவங்களுக்கு இடம் குடுத்துட்டோம் அப்படின்னா, அவங்க நம்மள உதாசீனப்படுத்துறதோ, ஹர்ட் பண்றதையோ யாராலயும் தவிர்க்கவே முடியாது. ஒருவேள அவங்க என்னை எப்படி வேணாலும் கஷ்டப்படுத்தினாலும் பரவால்ல, அத நான் ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு உங்க மனசுல பட்டுச்சு அப்படின்னா, தாராளமா ஒருத்தவங்களுக்கு எந்த அளவுக்கு வேணாலும் நீங்க இடம் குடுங்க. ஆனா இடம் குடுக்கறதுக்கு முன்னால ஒரு தடவைக்கு நூறு தடவ யோசிச்சு பேசுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க சின்ன சின்ன சுவாரஸ்யமான பொய்கள் இருக்கு பாத்தீங்களா? அது நம்மளோட வாழ்க்கையில பெருசா ஒண்ணும் பெரிய பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தாது. ஆனா பெருசா நாம செய்யக்கூடிய, இல்ல நாம சொ- அடுத்தவங்க கிட்ட சொல்லக்கூடிய அந்த பொய் இருக்கு பாத்தீங்களா? அது நம்மளோட வாழ்க்கையில மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்திடும். யோசிச்சு பாருங்க. அசாத்தியமான திறமை படைத்த சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பொய்ய கூட உண்மை மாதிரியே அடுத்தவங்க கிட்ட சொல்லுவாங்க, அடுத்தவங்க கிட்ட பேசுவாங்க. அந்த பொய் இருக்கு பாத்தீங்களா? அந்த பொய் அப்போதைக்கு வேணா உங்களுக்கு ஹாப்பியா இருக்கலாம். அப்போதைக்கு நீங்க பிரச்சனையில இருந்து வேணா தப்பிச்சிடலாம். ஆனா அது என்னைக்காவது ஒரு நாள் அவங்களையே வந்து கொன்னுடும் அப்படிங்கிறத இங்க நிறைய பேர் உணர்றதே கிடையாதுங்க. இங்க பேச்சு திறமை அப்படிங்கிறது வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. சரியான நேரத்துல, சரியான இடத்துல, சரியான சமயத்துல சரியா பேசுறது மட்டும் பேச்சு திறமை கிடையாதுங்க. தவறான வார்த்தைகளை பேசக்கூடாது அப்படின்னு மனக்கட்டுப்பாட்டோட யார் ஒருத்தர் இருக்கிறாங்களோ அவன் தான் சரியான பேச்சாளர். இது மேடையில பேசுறவங்களுக்கு மட்டும் நான் சொல்ல கிடையாதுங்க. ஒரு குடும்பத்துல அடுத்தவங்க முன்னால நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளை நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தணும். தப்பான வார்த்தைகளை பேசிட்டோம் அப்படின்னா குடும்பம் செதஞ்சு போயிடும் அப்படின்னு யோசிச்சு பேசுறாங்க பாத்தீங்களா? அவங்க கூட நல்ல பேச்சாளர் தாங்க. இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில பார்த்தா யாரு என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நான் இப்படித்தான் பேசுவேன் அப்படின்னு அடுத்தவங்க மனசு புண்படுற மாதிரியே நிறைய பேர் பேசுவாங்க. நான் இப்படிதான்ப்பா பேசுவேன், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அவங்க பேசுறதுக்கு அப்புறம் அடுத்தவங்களோட மனசு ஒரு கத்தியில குத்துறோம் பாத்தீங்களா? குத்தி எடுத்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு மரத்துலயா இருக்கட்டும், இல்ல ஏதாவது ஒரு பொருள் மேல நம்ம குத்தி குத்தி ஒரு நாலு தடவை குத்தி எடுங்களேன், எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எத்தனை இடம் ஓட்டையா இருக்கும். அதே மாதிரிதான் நம்மளோட மனசு.
அ- அடுத்தவங்கள நாம வந்து ரொம்ப ஈஸியா வார்த்தைகளை பேசிடுறோம். கத்தியில குத்துனது கூட ஒரு மரத்துலயோ ஏதோ ஒரு இடத்துல குத்துனீங்க அப்படின்னா அது கூட நாள் போக்குல மறைஞ்சு போயிடும். ஆனா வார்த்தையால நீங்க ஒருத்தவங்களை குத்திட்டீங்க அப்படின்னா அது கடைசி வரைக்கும் அவங்க மனசுல இருந்து மறையவே மறையாது அப்படிங்கிறது தான் உண்மை. முடிஞ்ச வரைக்கும் பேசும்போது பார்த்து பேசுங்க. இங்க பொறுத்துக்கிட்டே போறதுக்கும் ஒரு எல்லை இருக்குதுங்க. எதுவுமே எல்லை மீறாம பாத்துக்கோங்க, அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இந்த மண்ணுல பிறக்கிற ஒவ்வொருத்தருமே ஒவ்வொருத்தருடைய உயிருமே மரணத்தோட சதுரங்கம் ஆடுறதுக்கு தான் படைக்கப்பட்டிருக்குதுங்க. அது அவரவர் திறமைய பொறுத்து அவங்களுடைய ஆட்டம் தொடங்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இருந்தாலும் கடைசி காயை நகர்த்துறது யாரு தெரியுமா? மரணத்தினுடைய கைகள் தான். ஆனாலும் மரணத்தையே வெல்லக்கூடியது எது தெரியுமா? மத்தவங்க மேல நாம வச்சிருக்கக்கூடிய அந்த உண்மையான அன்பு தாங்க. எல்லாருக்கிட்டையும் உண்மையான அன்பு நீங்க காமிச்சு பாருங்களேன். நீங்க இருந்தாலும் சரி, இறந்த பிறகும் சரி, இங்க இங்க இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய மனசுல நாம என்னைக்குமே வாழ்ந்துகிட்டே இருப்போம். இதுதாங்க உண்மை. ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம மரணத்தோட சதுரங்கம் ஆட்டம் ஆடுறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எ- எடுத்துக்காட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னால ஒரு ஃபிளைட் வந்து போய் மோதி அது விபத்தாயிடுச்சு பாத்தீங்களா? அந்த ஒரு சுச்சுவேஷன்ல எல்லாருமே இறந்துட்டாங்க. அதுல வந்து ஒருத்தர் மட்டும் தப்பிச்சு வந்திருக்காரு. அதுல எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. எல்லா மனுஷங்களுக்குமே ஏதாவது ஒரு கனவுகள் இருந்திருக்கும். எங்கேயாவது போய் நம்ம ஜாலியா இருக்கலாம், வாழ்க்கை நம்ம சொந்த ஊருக்கு போலாம் அப்படின்னு பல கனவுகளோட நோக்கி போய்கிட்டு இருந்த அவங்களோட வாழ்க்கையில ஒரு செகண்ட், ஒரே ஒரு செகண்ட்ல தீப்பிடிச்சு எல்லாருடைய உடலும் கருகி எரிஞ்சு போச்சு. ஆனா நம்ம இந்த மண்ணுல எத்தனை ஆட்டம் போடுறோம். ஒரு செகண்ட்ல போகக்கூடிய இந்த உயிரை வச்சுக்கிட்டு பொறாம, போட்டி, அடுத்தவங்களுக்கு அது கிடைக்க கூடாது, இவங்களுக்கு இது கிடைக்க கூடாதுன்னு எத்தனை எண்ணங்கள் நம்ம மனசுல போட்டுட்டு இருக்கோம் யோசிச்சு பாருங்க. தயவு செஞ்சு சொல்றேங்க, நாம இருக்கிறது இன்னைக்கோ நாளைக்கோ என் எத்தனை நாட்கள்னு தெரியல, எத்தனை மணி நேரம்னு சொ- தெரியலங்க. இருக்கக்கூடிய இந்த நாட்கள்ல நாம நம்ம ஃபேமிலியோட, நம்ம சுத்தி இருக்கிற அந்த உறவுகளோட சந்தோஷமா நம்மளுடைய வாழ்க்கைய நாம தாங்க அமைச்சுக்கணும். சோ தயவு செஞ்சு ஒருத்தவங்க ஒரு வீடியோவுல பார்த்த நானு, வாழ்க்கை அப்படிங்கிறது அடுத்த நிமிஷம் நிதர்சனம் இல்லாத ஒரு விஷயம். அதனால இருக்கும்போதே நம்மளுடைய சந்தோஷத்தை நாம தான் அனுபவிச்சுக்கணும். யாருக்கிட்டையும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. முடிஞ்ச வரைக்கும் வாழ்க்கைய சந்தோஷமா என்ஜாய் பண்ண பழகிக்கோங்க. உங்க வாயில இருந்து வரக்கூடிய அந்த வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அது சாவி மாதிரிங்க. நீங்க அதை சரியா தேர்வு செஞ்சீங்க அப்படின்னா எந்த இதயத்தையும் திறக்கலாம், எந்த வாயையும் மூடலாம். ஒரு சிலர்லாம் ரொம்ப நேக்கா பேசுவாங்க. அவங்க பேசும்போதே அடுத்தவங்க மனசையும் கஷ்டப்படுத்த மாட்டாங்க. ஆனா சரியான வார்த்தைய பேசிருவாங்க. யாரோட மனசையும் புண்படுத்தாம தவறையும் சுட்டி காட்டுவாங்க. சோ அந்த மாதிரி எல்லாம் பேசுறது ஒரு கலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வார்த்தைய சாவி மாதிரி பயன்படுத்துங்க. அடுத்தவங்களோட மனசையும் திறக்கலாம், எல்லாரோட வாயையும் பூட்டு போடலாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துங்க. அதே மாதிரி சரியான இடத்துல பேசுறதுக்கும் பழகிக்கோங்க. இங்க போனா போகட்டும் அப்படின்னு சில தவறுகளை நாம சமரசம் செஞ்சுக்கிறோம் பாத்தீங்களா? அதே அந்த சமரசம் செய்யக்கூடிய அந்த விதமும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய தவறுகளை மன்னிச்சுக்கிட்டே இருக்கிறதும் கூட அடுத்தடுத்து தவறுகள் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்குங்க. நிறைய பேரு சின்ன தவறு தானே விட்டுரு, அடுத்த தடவை அவங்க அந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நாம மன்னிச்சு விடுறது கூட பெருசா ஒருத்தவங்க தவறு பண்றதுக்கு காரணமா அமைஞ்சிருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தவங்க தப்பு பண்றாங்க அப்படின்னா அது சின்ன தவறா இருக்கும் போதே கண்டிக்கிறது தான் நல்லது. எப்போதுமே ஒரு விஷச்செடி வளரும் போதே அதை கிள்ளி எறியறது தான் நமக்கு நல்லதுங்க. அதை வளர விட்டுட்டோம் அப்படின்னா அதை வேரோட புடுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதனால முடிஞ்ச வரைக்கும் தவறுகள் செய்யும் போதே சுட்டி காட்டுங்க. ஆரம்பத்திலேயே அது கிள்ளி எரிஞ்சறது தான் நம்மளோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.